கண்டிப்பாக 234 தொகுதிகளிலும் விஜயால் வாக்குகள்ங்கிறது ஒரு இடத்துக்கு வரும். அந்த இடம் அதிமுக BJP கூட்டணியாக இருந்தால் நல்லது. இல்லை நான் தனியாக நின்று குப்பை கொட்ட போறேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாருன்னா முடிவு பண்ணிட்டு போகட்டும். நான் தான் முடிவெடுப்பேன்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. யாருக்கு சொல்றாரு? அங்க இருந்த மக்களுக்கு சொல்றாரா? அன்புமணிக்கு சொல்றாரா? திலகபாமாக்கு சொல்றாரா? திமுகவுக்கு சொல்றாரா? அங்க இருந்த மக்களுக்கு சொல்றாரா? அது தெரியுமே. அவர் பாவம் பதவி சுகங்களை எதுவுமே அனுபவிக்காதவர், எந்த ஒரு அதிகார மையத்துக்குள்ளேயும் நான் வரமாட்டேன்னு சொல்றவர், அவரே என்ன சொல்றாரு? நான் தான் முடிவெடுப்பேங்கிறார். ஸோ ஒரு மாநாடு நடத்தினாரு, நிறைய பேரை கூப்பிட்டு காட்டியிருக்காரு. thirumavalavan இதுக்கு முன்னாடி கூப்பிட்டு காட்டலையா? அதனால அவருடைய 2 சீட்டு 3 சீட்டு ஆச்சா? இல்லை பொது தொகுதியில் அவருக்கு ஒரு சீட்டு கொடுத்தாங்களா? எதுவுமே பண்ணலையே. நீங்களே கொஞ்சம் யோசிச்சா திமுகவுக்கு தான் சொல்றாரு, நான் ரெடியா இருக்கேன், thirumavalavan அனுப்பிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்றதுக்கு தான் சொல்றாருன்ட்டு நீங்க புரிந்து கொண்டு போக வேண்டியதானே. திமுக தான் காத்துட்டு இருக்குதுல்ல. ஜெயிச்சிருக்காங்க, தோத்துருக்காங்க. 2004 கூட்டணியில வெற்றி பெற்றாங்க. 2009 அதே கூட்டணியில ஒரு சீட்டும் இல்லாம போனாங்க. ஸோ அவங்களால அவங்க என்ன பெரிய ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க, இவர் என்ன பெரிய ஸ்டாண்ட் எடுத்துட்டு போய் அதுல மாத்த போறாரு?
சார், இப்போ ஒரு சர்வே பிரைவேட் கம்பெனி எடுத்த ஒரு சர்வேல பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்களுக்கு தமிழகத்துல 35% வரைக்கும் வாக்கு வங்கி இருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க சார்.
ஆமா ஆமா, வன்னியர்ல வந்து பெரிய பகுதி அவர்கிட்ட தான் இருக்கு, ராம்தாஸ் இல்லைன்ட்டாங்க.
இதை எப்படி பாக்குறீங்க?
ஆனா கவுண்டர்கள் விஷயத்துல அப்படி இல்லை. பாவம் ரெண்டாவது இடத்துல விட்டுருக்காங்க, போனா போது பழசு போட்டோம் அப்படிங்கிறதுக்காக விட்டுருக்காங்களான்னு தெரியல. ஆனால் நான் முதல்ல இருந்து விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய அரசியல் கட்சி அப்படிங்கிற மேட்டர் சொன்னதுல இருந்து ஒரு விஷயத்த சொல்றேன், விஜயை விளையாட்டா எடுத்துக்காதீங்க. 40+ வயதுள்ள பெண்களுடைய வாக்கு அவருக்கு இருக்கிறது. அவர் வந்து சரியான முடிவு எடுத்து களம் கண்டால், தனித்து நிற்கிறேன் அப்படி இப்படின்ட்டாருன்னா அது பிரயோஜனமே இல்லை. திமுகவுடைய ஆதரவு வாக்குகளான இந்த பெண்கள் வாக்கு தான் அவருக்கு வரும். அதிமுகவுடைய ஆதரவு வாக்குகளான பெண்கள் வாக்கு தான் அவருக்கு வரும். எதிர் வாக்குகள் எதுவாக இருந்தாலும் BJP கூட்டணி எங்கே இருக்கோ அங்கே தான் வரும், அதிமுக கூட்டணியோட தான் போகும். அதில் மாற்று கருத்து இல்லை. அவருக்கு அது இருக்கிறது, எனக்கு நல்லா தெரியும். ரெண்டாவது எனக்கு நல்லா என்ன தெரியும் அப்படின்னு சொன்னா, 25 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய வாக்கு அவரிடம் இருக்கிறது. அதை நீங்க மட்டுப்படுத்தாதீங்க. ஆனால் இதை கெடுத்துக் கொள்வதும் இதை வளர்த்து கொள்வதும் விஜய் கையில தான் இருக்கு. அவர் ஒரு கூட்டணிக்குள்ள வந்தா தான் நல்லது. தனியா நின்று நான் எதையாவது பண்றேன்னு சொன்னார்னா அது தப்பா முடிஞ்சு போயிடும். இன்னொரு விஜயகாந்தாக இன்னொரு கமலஹாசனாக விஜய் மாறாமல் இருக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் என்னுடைய கருத்தா வைக்கிறேன்.
இல்ல, சர்வே நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? ஏன்னா
இல்லை ஏங்க நீங்க யோசிச்சு பாருங்க, வன்னியர்ல வந்து பிரதானமான இது வந்து தாவேக்காக்கு இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ தலித் என்று அழைக்கக்கூடிய அல்லது பட்டியலினத்தவர்கள் அழைக்கக்கூடியவங்கள நிறைய பேருடைய வாக்குகள் விஜய் கிட்ட போகுங்கிறதுனால தான் thirumavalavan ஐயா ரொம்ப நாளாக பேசிக்கிட்டே இருக்காரு. அதை நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. அதுக்கு வேணா வாய்ப்புகள் இருக்கு. நான் சொன்ன மாதிரி பெண்கள் வந்து கண்டிப்பா இந்த 40+ பெண்களுடைய வாக்கு வந்து பிரதானமா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவ்வளவுதான் எனக்கு தெரியும். நீங்க 36ன்னு சொல்லுங்க, நான் வந்து யோசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு விட்டுருவேன். 8ன்னு சொல்லுங்க, இல்லையா நீங்க கொஞ்சம் உஷாரா இருங்க அப்படின்னு சொல்லுவேன். 18லேருந்து 19ன்னு நீங்க எனக்கு சொல்லுங்க, வாய்ப்பு இருக்குங்க கொஞ்சம் பார்த்துக்கோங்கன்னு சொல்லுவேன். பட் கண்டிப்பாக 234 தொகுதிகளிலும் விஜயால் வாக்குகள்ங்கிறது ஒரு இடத்துக்கு வரும். அந்த இடம் அதிமுக BJP கூட்டணியாக இருந்தால் நல்லது. இல்லை நான் தனியாக நின்று குப்பை கொட்ட போறேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாருன்னா முடிவு பண்ணிட்டு போட்டோம். ஆனால் ஒரு தேர்தலில் முடிஞ்சிடும் இல்லை, அதுக்கு மேலே வேற வேலை இல்லை. தனித்து நின்றால் அது திமுகவுக்கு தான் நல்லது. அப்ப கூட சொல்றேன், திமுகவுக்கு நல்லதுன்னு நான் சொன்னா கூட திமுகவின் ஆதரவு வாக்குகளான பெண்கள் வாக்கு தான் இவர்கிட்ட போகும். அது திமுகவுக்கு நல்லது இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து. இன்னைக்கு இல்லை, அவர் கட்சி பேரை அறிவித்த காலத்திலிருந்து நான் கலந்துக்கிட்ட விவாதத்துல இதை நான் சொல்றேன்.
இல்ல தனிச்சு செயல்படும் போது பாத்தீங்கன்னா அவருக்கான ஆதரவுன்றது இங்க அதிகமாக தான் சார் இருக்கு. அவர் ஏன் கூட்டணி வச்சு வரணும்னு சொல்றீங்க சார்?
ஐயா, நீங்க எதுக்காக ஜெயிக்கிறீங்க? எதுக்காக ஒரு இடத்துல போட்டி போடுறீங்க? இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு முதலமைச்சர் ஆகணுங்கிறதுக்காக தானே போட்டி போடுறீங்க. உங்களுடைய வாக்கு என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். அது 8ஓ 6ஓ 10ஓ 12ஓ 19ஓ தெரியும். இதை வைத்து கொண்டு ஜெயிக்க முடியுமா? அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ ரஜினிகாந்த் வந்து ஐயா வந்து நான் தனியாக நிற்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு வந்து அதில் நல்ல நம்பிக்கை இருந்தது. ஆனால் அவரே வந்து திமுக கிட்ட பேச்சுவார்த்தையை முடிச்சு பண்ணி கேட்டார். அப்புறம் அவருக்கு டாக்டர் வந்து திடீர்னு உடம்பு சரியில்லைன்னு உடனே அவர் வந்து ஐயோ டாக்டரே சொல்லிட்டாருன்ட்டு அவர் போயிட்டார், விட்டுருங்க. ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு கூட்டணிக்குள்ளே இருந்தாருன்னா, இப்போ உதாரணத்துக்கு 30 தொகுதியை வாங்கி கொண்டு கூட அவரால் அதிமுகவில் வந்து பேரம் பேசி வர முடியும். தேமுதிக 5 பாராளுமன்ற தொகுதி கொடுக்கும்போது அதிமுக வந்து 30 சட்டமன்ற தொகுதியை கொடுக்காதா? கொடுத்துட்டு அங்கே நிரூபிச்சுட்டு அதுக்கு அடுத்ததில் அவர் என்ன பண்றதா இருந்தாலும் நல்லதுங்கிறது நம்ம அட்வைஸாக சொல்லுவோம். ஒரு வார்ம் அப் மேட்ச் இருக்கிறதுல எந்த தப்பும் இல்லையா. அவருக்கு வயது இருக்கு, கண்டிப்பா இன்னொரு 20 வருடங்கள் சரியா செயல்பட்டால் 20 வருடங்கள் அவரால் தமிழகத்திலே ஏதோ ஒரு விதத்துல இது தன்னுடைய முத்திரையை பதிக்க முடியும். அதை நேர்மையா பண்ணிட்டு போங்கன்னு தான் நம்ம சொல்றோம்.
இல்ல அவர் தனக்கு கீழே வந்துட்டு கூட்டணி அமைச்சு தானும் வந்துட்டு முதலமைச்சராக இருக்க வேண்டும் அப்படின்ற நிலைப்பாடு தான் சார் இருக்காரு.
யாருங்க ஏத்துப்பாங்க? அரசியல்ல இத்தனை நாளா குப்பை கொட்டுட்டு இருக்கிறவங்க ஏத்துருவாங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு டீம் ஆல்ரெடி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. நீங்க ஒரு பெரிய பிளேயர், நான் இல்லைன்னு சொல்லலை. பெரிய பிளேயர்னா என்ன பண்ணுவாங்க? உங்களை வந்து ஓப்பனிங் இறக்குவாங்க, இல்லைன்னா ஒன் டவுன் இறக்குவாங்க, இல்லை 4 டவுன் இறக்குவாங்க, இல்லை பிஞ்ச் ஹிட்டராக வச்சுப்பாங்க. இவ்வளவு தான் பண்ண முடியும். கேப்டன்சியே தூக்கி கொடுன்னா அவர் எப்படி பண்ணுவாங்க? அப்புறம் அவெல்லாம் உழைச்சதுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும் இல்லை. அவ்வளவு தப்பான ஒரு கருத்தை அவர் கேட்கவே கூடாது. என்ன கேட்டால் நான் இன்னொரு கேள்வி கேட்கட்டுமா? இப்போ விஜய் அவர்கள் வந்து யாருக்கு சீட்டு கொடுக்கணுங்கிறத எப்படி பார்ப்பாரு?
234 சீட் அவர் கொடுக்கணுமா வேண்டாமா? எதை வச்சு முடிவு பண்ணுவாரு? தன்கிட்ட ரொம்ப நாளா இருந்த ரசிகனை விட்டுட்டு வேற ஒருத்தனை கூப்பிட்டு வருவாரா? 234 தொகுதியிலையும் அப்படி பண்ண மாட்டாரு. ஒரு 40 தொகுதியில சொல்லுவாரு, உன்னை விட இவர் வந்தா நல்லதப்பா, இன்னொரு 2% சேர்த்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வருவாரு. அப்படித்தானே நானும் செயல்பட முடியும். நானே உடனே முதல்வராக வரேன்னு சொன்னா அப்புறம் தப்பா இல்லை வரும். அந்த மாதிரி பண்ண முடியாது. இல்லை நீங்க என்ன திமுகலையா இருக்கீங்க? அப்பாவுக்கு பிறந்த உடனே பையன் பிரதமர் முதலமைச்சராகிறதுக்கு, பையனுக்கு பிறந்த உடனே பேரன் முதலமைச்சராகிறதுக்கு, அப்படியெல்லாம் சாத்தியம் இல்லை.
சார், அந்த சர்வேல பார்த்தீங்கன்னா முதல்வர் கேண்டிடேட்ல யாருக்கு அதிகமா வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மீண்டும் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களே தேர்ந்தெடுத்திருக்காங்க. இது எப்படி பாக்குறது சார்?
இப்போ போன தேர்தல் போது மோடி ஐயா ராகுல் காந்தி ஐயான்னு கேட்டாங்களா இல்லையா? THANTHI TV லேயே தொடர்ந்து வெளியிட்டு இருந்தாங்க. 80-20ன்னு தொடங்கிச்சு முதல்ல ராகுல் காந்திக்கு, அப்புறம் 70-30ன்னு ஆச்சு, 60-30ன்னு ஆச்சுன்னு நீங்க பார்த்துட்டு இருந்தீங்க. இறங்கிட்டே வருது. அப்போ இந்தியா பூரா கேட்ட போதும் ராகுல் காந்தி தான் சொன்னாங்க. பட் 99 தாண்டி 100 அடிக்க முடிஞ்சது அவரால்? அடிக்க முடியல. ஸோ நீங்க ஒரு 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 இவர் வந்தா நல்லா இருக்கும்னு சொல்றது வேற, இவருடைய கட்சி இவருடைய வேட்பாளர்களுக்கு நான் வாக்களிப்பேங்கிறது வேற விஷயம். அது தப்பா முடிஞ்சு போயிடும்.
சார், பாமகவோட சித்திரை முழு நிலவு மாநாடு பார்த்தீங்கன்னா வெற்றிகரமா முடிஞ்சிருக்கு. இது வந்துட்டு கூட்டணிக்காக பார்க்கலாமா சார் இந்த மாநாடு, இல்லை எதற்காக
இல்லைங்க, அவர் மாநாடு எதற்கா போடுறாரு? கிட்டத்தட்ட 11 வருடத்துக்கு பிறகு நடத்தியிருக்காரு. அங்க அவர் முக்கியமான சில விஷயங்களை பற்றி பேசியிருக்க வேண்டும். நான் தான் முடிவெடுப்பேன்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. யாருக்கு சொல்றாரு? அங்க இருந்த மக்களுக்கு சொல்றாரா? அன்புமணிக்கு சொல்றாரா? திலகபாமாக்கு சொல்றாரா? திமுகவுக்கு சொல்றாரா? யாருக்கு சொல்றாரு? எனக்கு நீங்க சொல்லுங்க. நான் தான் முடிவெடுப்பேன்னு அவர் யாருக்கு சொல்றாரு? அங்க இருந்த மக்களுக்கு சொல்றாரா? அது தெரியுமே. அவர் பாவம் பதவி சுகங்களை எதுவுமே அனுபவிக்காதவர், எந்த ஒரு அதிகார மையத்துக்குள்ளேயும் நான் வரமாட்டேன்னு சொல்றவர், அவரே என்ன சொல்றாரு? நான் தான் முடிவெடுப்பேங்கிறாரு.
கட்சி நிர்வாகிகளுக்கு சொல்லலாம்ல சார், நான் தான் நிறுவனர், அதனால என்னோட முடிவு தான் இருக்கும்.
அதை சொல்றதுக்கு நீங்க ஒரு பொது இடத்துக்கு வரணுங்கிற அவசியம் இல்லைங்களே. பொது இடத்துக்கு வரணுங்கிற அவசியம் இல்லையே. அது நீங்க உள்ளுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டா தெரிஞ்சு போயிடுமே. இது ஒன்றும் செயற்குழுவிலேயோ பொதுக்குழுவிலேயோ சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்து எதுக்கு இங்க சொல்றீங்க? ஸோ ஒரு மாநாடு நடத்தினாரு, நிறைய பேரை கூப்பிட்டு காட்டியிருக்காரு. thirumavalavan இதுக்கு முன்னாடி கூப்பிட்டு காட்டலையா? அதனால அவருடைய 2 சீட்டு 3 சீட்டு ஆச்சா? இல்ல பொது தொகுதியில் அவருக்கு ஒரு சீட்டு கொடுத்தாங்களா? எதுவுமே பண்ணலையே. அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு தெரியுங்க என்ன பண்ணா நல்லது, ஏது பண்ணா நல்லதுன்னு.
இப்போ இந்த மாநாடுக்கு பிறகு வந்துட்டு கூட்டணின்றது பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம் அப்படின்ற பேச்செல்லாம் வந்துச்சு.
அதான் அவர் தான் முடிவெடுப்பேன்னு சொல்லிட்டாரு. கண்டிப்பா வந்து தேர்தலுக்கு ஒரு மாசம் முன்னாடி எல்லாத்தையும் குழப்பி விட்டுட்டு அப்புறம் ஒரு முடிவு எடுப்பாரு. அந்த முடிவு எடுக்கிற வரைக்கும் எல்லாரும் லூஸ் மாதிரி இங்கேயும் அங்கேயும் சுத்திக்கிட்டு இருப்பான். இவர் முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் போய் அவன் வந்து கொடி ஏற்றணும், வாக்கு சேகரிக்கணும். நேற்றுக்கு எவன்கிட்ட கேட்டானோ அவனையே இன்னைக்கு திட்டணும், நாளைக்கு எவன்கிட்ட போக மாட்டானோ அவனை இன்னைக்கு வாழ்த்தணும். இதெல்லாம் ஒரு வேலையா? ஆனால் அன்புமணி அந்த இடத்துல கொஞ்சம் தெளிவாக இருக்கார். அவர் BJP க்கு வரணும்னு நினைக்கிறாரோ அல்லது வரக்கூடாதுன்னு நினைக்கிறாரோ, அவர் ஏதோ ஒரு விதத்துல தெளிவாக இருக்காருன்னு வேணா நம்ம சொல்லலாம்.
இல்ல, இப்போ வரைக்கும் பேச்சு என்ன அடிப்படுதுன்னா அவங்க திமுக பக்கம் தான் கூட்டணி அமைக்க போறாங்க அப்படின்ற மாதிரி.
அதுக்கு தானே அவர் சொல்லியிருக்காரு. நீங்க நம்ம திலகபாமாக்கு சொன்னாரா, மக்களுக்கு சொன்னாரா, அன்புமணிக்கு சொன்னாரா, அதிமுகவுக்கு சொன்னாரா, திமுகவுக்கு சொன்னாரான்னு கேட்டேன். நீங்களே கொஞ்சம் யோசிச்சா திமுகவுக்கு தான் சொல்றாரு.
நான் ரெடியா இருக்கேன், thirumavalavan அனுப்பிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்றதுக்கு தான் சொல்றாருன்ட்டு நீங்க புரிந்து கொண்டு போக வேண்டியதானே. திமுக தான் காத்துட்டு இருக்குதுல்ல, ஏதோ ஒரு விதத்துல பாமக உள்ள கொண்டு வந்தா நல்லதுன்னு காத்துக்கிட்டு தானே இருக்கு. அதுக்கு பாவம் என்ன, எதை தின்னா பித்தம் தெளியும்னு அது தெரியாம சுத்திக்கிட்டு இருக்குது. கண்டிப்பா வரத்தான் செய்யும். ஸோ எனக்கு தெரிந்து கடைசி நேரத்து வரைக்கும் அவர் இழுத்தடிப்பார், ஒரு தேவையில்லாத குழப்பங்களை தான் பண்ணுவார். 83ல இருந்து அவருடைய மிகப்பெரிய அரசியல் எழுச்சியை பார்த்தோம். 89 என்னவோ அதுலேருந்து அவருடைய அரசியல் களங்களை நம்ம பார்த்துருக்கோம். எல்லா இடத்துலையும் தவறான முடிவு எடுக்கிறாரு. கடந்த 5 தேர்தல்களாக அவர் எந்த கூட்டணியில் இருந்தாரோ அந்த கூட்டணி தோத்து போச்சு. அந்த ஒரே காரணத்துக்காக அவரை திமுக பக்கம் அனுப்பி விட்டுட்டா கொஞ்சம் மாந்திரிகம் வேலை செய்யும்னு வேணா நான் எடுத்துக்குவான்.
அப்ப thirumavalavan நிலைப்பாடு எப்படி சார் இருக்கும்? வெளியில வருவாருங்களா அவரு கூட்டணி விட்டு?
எப்படிங்க ஒரு அரசியல் கட்சி நீ வந்தா நான் இருக்க மாட்டேன், நான் வந்தா நீ இருக்க மாட்டேன்னு சொன்னா அது என்னங்க கட்சி அது? இப்போ பிரேமலதா மேடம் வந்து ராஜ்யசபா சீட்டு கொடுத்தா கூட்டணிங்கிறாங்க. இது என்ன அரசியல்? இது மக்களுக்கான அரசியலா, சமுதாயத்துக்கான அரசியலா? நீங்க ராஜ்யசபால போய் ஒத்தாலா நின்று பேசிட்டு என்னத்தை சாதிச்சுட்டு வருவீங்க? இப்போ நீங்க அங்க போறீங்கன்னு வச்சுக்கோங்க, ராஜ்யசபாவுக்கு போறீங்க, யாரை அனுப்புவீங்க? சுதீஷையோ உங்க பையனையோ அனுப்புவீங்க. அவர் போய் பிரம்மாண்டமா பேசி இந்த நாட்டினுடைய விஷயங்களை எல்லாம் கருத்துக்களை எல்லாம் சொல்லி என்ன பண்ணுவார்? ஓட்டை மாத்திடுவாரா? அப்போ ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக கூட்டணி மாறுறேன்னு சொல்றது அவங்களுடைய லட்சணமா இருக்கு. இவர் வந்து ஒரு பாட்டாளிகளுக்காக, அதாவது பட்டியலினத்தவருக்காக thirumavalavan போட்டி போடுறாரு. அவர் தனியா எந்த முடிவு எடுத்தாலும் தப்பு இல்லை. அதாவது நான் வந்து இந்த கூட்டணிக்கு போறேன், அந்த கூட்டணிக்கு போறேன், இல்ல திமுகலேயே தான் நான் இருக்க போறேன்னு அவர் முடிவெடுத்தா தப்பு இல்லை. நீ வந்தா நான் இருக்க மாட்டேன்னு சொல்றது எந்த விதத்துலங்க அரசியல் ஆகும்? இது மாமியார் மருமகள் சண்டை இல்லை. அவளை கூப்பிட்டா நான் வரமாட்டேன், மாமா மச்சான் கல்யாணத்துக்கு வருவான் பாருங்க, அந்த மாதிரி இல்லை ஆயிடும்.
இல்ல
இல்லை குறைஞ்சபட்சம் Annamalai ஐயா ஒரு கல்யாணத்துக்கு போனாரு, அதுக்கப்புறம் வேற இடத்துக்கு இன்னொருத்தர் வந்தார், அந்த மாதிரி ஆயிடும். இல்லை
சமூகத்துல பாத்தீங்கன்னா விசிகா பாமக அடியாதானே சார் அந்த போக்குன்றது இருக்கு. அப்போ ஒரே இடத்துல எப்படி சார் அவங்க பயணிக்க முடியும்?
எப்படிங்க பாமகவுடைய வாக்கு சதவீதம் 24 லட்சத்தை தாண்டலை. ஒரே ஒரு முறை அவங்க மாற்றம் முன்னேற்றம்னு சொல்லும்போது தான் அவங்களுக்கு 23 லட்சம் வாக்கு வந்தது. அதுக்கப்புறம் மீதி எல்லாம் கம்மியாக தான் வந்திருக்கு. ஜெயிச்சிருக்காங்க, தோத்துருக்காங்க. 2004 கூட்டணியில வெற்றி பெற்றாங்க. 2009 அதே கூட்டணியில ஒரு சீட்டும் இல்லாம போனாங்க. ஸோ அவங்களால அவங்க என்ன பெரிய ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க, இவர் என்ன பெரிய ஸ்டாண்ட் எடுத்துட்டு போய் அதில் மாற்ற போறாரு? என் மக்களுக்காக நான் போராடுறேன்னு சொன்னா அந்த மக்கள் யாருன்னு முடிவு எடுத்துட்டு அதற்கான போராட்டத்தை தானே அவர் அறிவிக்கணும். அவர் என்ன தனியாக முடிவு எடுத்து முதலமைச்சராகக்கூடிய நிலைமையில இருக்காரா? இல்லை. இப்போ விஜய்க்கு வேணா இந்த மாதிரி 4-5 பேர் சர்வே எடுத்தாங்கன்னா இன்னும் சிறப்பாக கருத்துக்கள் எல்லாம் வரும், அதை வச்சு மக்கள் ஓட்டு போடுவாங்க. பட் இவருக்கு எப்படி வரும்? ஸோ இவர் ஒரு கூட்டணிக்குள்ளே இருந்தாக வேண்டும். அந்த கூட்டணிக்கு இவர் முடிவு பண்ணணும். இவர் போட்டியிடுற, இவர் காக்கணும்னு நினைக்கிற மக்கள் வேற, அவர் காக்கணும்னு நினைக்கிற மக்கள் வேற. ரெண்டு பேருக்கும் ஒன்றும் வாய்க்கா தகராறு இல்லையே. நாடக காதல் விஷயத்துல தானே அவங்களுக்குள்ள பிரச்சனை வருது. இவர் என்ன சொல்றாரு, நாமெல்லாம் போய் உயர் ஜாதியில கல்யாணம் பண்ணிட்டு அந்த குடும்பத்தெல்லாம் சாவடிச்சிடணுங்கிறாரு திருமா. இப்ப சொல்லல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னாரு.
அவர் வந்து நாடக காதல் இருந்தா நான் எதிர்ப்பேன். இந்த ரெண்டுத்தை தவிர வேற ஏதாவது இவங்களுக்குள்ள இவங்களுடைய மக்கள் இவங்களுடைய மக்களுக்குள்ள ஏதாவது ஒரு வித்தியாசம் இருக்கா? அப்புறம் எதுக்கு தேவையில்லாத இந்த மாதிரி thirumavalavan கொஞ்சம் மெச்சூர்ட் ஆயிட்டாருன்னு தான் நான் நம்புறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் இன்னும் கொஞ்சம் பெட்டரா தான் செயல்படுவாருன்றதை நான் நம்புறேன்.
இல்ல ஒருவேளை கூட்டணி அமைந்தது அப்படின்ற பட்சத்துல thirumavalavan நிலைப்பாடு திமுக கூட்டணியில இருப்பாரா? வெளியில வந்து யாருக்கு ஆதரவு கொடுப்பாரு?
நீங்க பாகிஸ்தானை பத்தி கேட்ட போதே நான் சொன்னேன், அவன் என்ன பண்ணுவான்னு நமக்கு ஏதாவது தெரியுமா? நாளைக்கு லூஸ் மாதிரி எதையாவது பண்ணான்னா திருப்பி இன்னொரு 100 இடத்த போய் அடிச்சு போட்டு வந்துருவோம். அந்த மாதிரி இவர் வந்து அர்த்தம் இல்லாத ஏதாவது ஒரு வேலையை பண்ணாருன்னா நம்ம என்ன இவங்க என்ன முடிவெடுப்பாங்கன்னு நம்ம எந்த ஹைபாத்தசிஸ் வச்சுட்டு நம்ம பேசணும்னு சொல்லுங்க. இப்படித்தான் போவாரு அப்படின்னு சொல்றதுக்கு ஏதாவது ஒண்ணு இருக்கா? சுத்தி சுத்தி 8லாம் போட்டிருக்காரு. 8 போடுற மனுஷன்ட்ட நீங்க என்னங்க பேச முடியும்? தொடங்கின இடத்துக்கே திருப்பி வருவாரு.